ஸோ கண்மணியே கண்ணுறங்கு, இதிலிருந்து புக் பேக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்மணியே கண்ணுறங்கு. பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து. பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாழை கூட்டல் இலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாழை இலை. ஸோ வாழை கூட்டல் இலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாழை இலை. கையமர்த்தி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல், ஓகே, கை கூட்டல் அமர்த்தி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கையமர்த்தி. கை கூட்டல் அமர்த்தி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கையமர்த்தி. உதித்த என்ற சொல்லின் எதிர்சொல் மறைந்த. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்சொல் மறைந்த.